கொண்டிருப்பார். இந்த ரமலான் மாதம் நன்மைகள் எல்லாமே இரட்டிப்பாக்கப்படக்கூடிய மாதமாகும். ரமலான் மாதம் நன்மைகள் எல்லாம் இரட்டிப்பாக்கப்படக்கூடிய மாதமாகும். இந்த மாதத்திலே துஆக்கள் கபூலாகுவதற்குரிய நிறைய நேரங்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லித் தந்திருக்கிறார்கள். அதிலே பிரதானமாக தஅவத்து ஸாயிமி லா துரத், ஒரு நோன்பாளி நோன்போடு கேட்கிற துஆவை, நோன்போடு இருந்து கொண்டு கேட்கிற துஆவை அல்லாஹ் மறுப்பதில்லை, ரிஜெக்ட் பண்ணுவதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப அதிலே ஒரு ஹதீஸ் வருகிறது, நோன்பு திறக்கிற நேரத்தில் கேட்கப்படுகிற துஆ நிராகரிக்கப்பட மாட்டாது, அங்கீகரிக்கப்படும் என்று. அந்த ஹதீஸ் சம்பந்தமாக விமர்சனம் இருக்கிறது, லைஃப் என்று சொல்கிறார்கள். லைஃப் என்று சொன்னாலும் நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் கேட்கிற துஆ கபூல் செய்யப்படும் என்கிற அடிப்படையில் நோன்பு திறக்கிற நேரத்தில் நம்ம நோன்போடு இருக்கிறோமா, நோன்பு விட்டுட்டு இருக்கிறோமா? நோன்போடு தான் இருக்கிறோம். எனவே அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆவும் கபூலாகும், பொதுவான ஹதீஸின் அடிப்படையில். அதே போல சஹருடைய நேரத்தில் அல்லாஹ் கீழ்வானத்திற்கு இறங்கி ஹல் மின் சாயிலின் ஃபஅஉதியா, என்னிடத்தில் கேட்பவர்கள் யாராவது வந்திருக்கிறார்களா, கொடுக்க வந்திருக்கிறேன் என்று சொல்கிறார். இப்ப துஆக்கள் கேட்பதற்கும் துஆக்கள் கபூலாகுவதற்கும் உரிய நிறைய நேரம் அதில் இருக்கிறது. இதில் நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் கேட்கிற துஆ, அதுல ஸ்பெஷலாக நோன்பாளி நோன்போடு இருக்கிற நேரத்தில் வேறு சில சந்தர்ப்பங்களையும் பயன்படுத்த வாய்ப்பு கிடைக்கும். உதாரணமாக ஒரு தொழுகையாளி சுஜூதில் இருந்து கொண்டு துஆ கேட்டால் அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் தகுதியானது என்று ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்ப நோன்போடு இருந்து கொண்டு சுஜூதுடைய நிலையில் அவர் துஆ கேட்கும் போது இன்னும் வேகமாக கபூல் செய்யப்படும். பாங்குக்கும் இகாமத்திற்கும் இடையில் கேட்கப்படக்கூடிய துஆ அது பெண்களுக்கும் தான். வீட்டிலே தொழுகிற பெண்களாக இருந்தாலும் பாங்கு சொல்லப்பட்டு நீங்கள் ஃபர்து தொழுகை ஸ்டார்ட் பண்ணுவதற்கு இடையில் உள்ள நேரத்தில் நீங்கள் கேட்டால் அந்த துஆ கபூலாகும். அப்ப நோன்போடு இருக்கிற போது நீங்கள் பாங்குக்கும் இக்காமத்திற்கும் இடையில் துஆ கேட்டால் நோன்போடு இருக்கிறீர்கள், பாங்குக்கும் இக்காமத்துக்கும் இடையில் துஆ கேட்கிறீர்கள், டபுள் சான்ஸ். அதே போல வெள்ளிக்கிழமை தினத்தில் ஒரு நேரம் இருக்கிறது, அந்த நேரத்தில் கேட்கப்படுகிற துஆ மறுக்கப்படுவதில்லை, கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ளப்படும். அது அசருடைய இறுதி நேரம் என்பது பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்தாகும். இப்ப வெள்ளிக்கிழமை நோன்போடு அசருடைய இறுதி நேரத்திலே இந்த துஆவை கேட்போமாக இருந்தால், சில சலஃபு சாலிஹீன்கள் என்ன செய்வார்கள் என்றால் அசர் தொழுதுட்டு உட்கார்ந்து திக்ர் செய்வார்கள். வெள்ளிக்கிழமைகள்ல திக்ர் செய்து திக்ர் முடிந்ததிலிருந்து துஆ கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு டைமுக்குள்ள அந்த துஆ கிளிக்காக வேண்டும் என்பதற்காக வேண்டும். அப்படி நம்ம துஆ கேட்டோமாக இருந்தால் அந்த துஆவும் கபூல் செய்யப்படும். அப்ப துஆக்கள் கபூல் செய்யப்படுவதற்கான நிறைய வாய்ப்புகள் இந்த ரமலானிலே நமக்கு இருக்கிறது. அதே போல.